English for பிகினர்ஸ்க்காக 3 letter வேர்ட்ஸில் part 3ல possessive ஃபார்மை பற்றி பார்க்க போகிறோம். 3 லெட்டர்ஸ் வேர்ட்ஸில் என்னென்ன possessive form இருக்குது. பொசசிவ் அப்படின்னா ஓனர்ஷிப்னு அர்த்தம். என்னுடைய, உன்னுடைய, நம்முடைய, எங்களுடைய, இதுக்கு பேர் தான் possessive form. Possessive ஃபார்ம்னா ஓனர்ஷிப்னு அர்த்தம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 3 லெட்டர் வேர்ட்ஸில் பொசசிவ் ஃபார்மில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது அவர், OUR, அவர். இது அவர்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, ஆ. அந்த ஆர் வந்து சைலண்ட், அதனால ஆ அப்படி சொல்லணும். It is a car, இது நம்முடைய கார். இட்டுங்கிறது இது இல்லை அது. It is a car, இது நம்முடைய car. It is a book, இது நம்முடைய புத்தகம். இது நம்முடைய புத்தகம். அதுதான் OUR, அவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆர், அந்த ஆ. இதுதான் வந்து possessive form அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த possessive form 3 லெட்டர்ஸ்ல என்ன பார்க்குறோம்னா is, HIS, his, அவனுடைய. It is his shirt, இது அவனுடைய சட்டை. It is his notebook, இது அவனுடைய நோட்டு புத்தகம். அந்த நோட்டு நம்ம எழுதுறோம் இல்லைங்களா, நோட்டு, அதான் நோட்டுன்னு சொல்லக்கூடாது, நோட் புக் அப்படின்னு சொல்லணும். நோட்டுங்கிறது தனியாக சொல்லக்கூடாது, அது ஆக்சுவலாக நோட் புக், நோட் புக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ ஹிஸ் அப்படின்னா அவனுடைய. அடுத்து நம்ம பார்க்கறது ஹர், HER, her. ஹர்னா அவளுடைய. It is her pencil, இது அவளுடைய pencil. It is her toys, இது அவளுடைய டாய்ஸ். ஸோ possessive ஃபார்மில் 3 லெட்டர்ஸில் 3 இருக்கு. OUR, HIS, HER. OURக்கு என்ன மீனிங்கு? நம்முடைய. HIS, ஹிஸ்ஸுக்கு என்ன மீனிங்? அவனுடைய. HER அவளுடைய. ஸோ இந்த possessive form வரும்போது கூட ஒரு நவுன், பெயர்ச்சொல் வரணும். Our book, our notebook, our pencil, his shirt, his table, his sitting bench, her dress, her nose, her eyes. அப்படி கூட நவுன் வந்து வரணும். பொசசிவ் கூட நவுன், பெயர்ச்சொல் வரணும். 3 லெட்டர் வேர்ட்ஸில் இந்த வீடியோவில் பொசசிவ் ஃபார்மை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தொடர்ந்து கவனிங்க. Thank you for வாட்சிங்.